கடைமுடிநாதர் 16 பட்டை சோடசலிங்கமாக வந்து இவர் காணப்படுறாரு. இந்த சிவபெருமானை வழிபாடு செய்யும் பொழுது சகல விதமான ஐஸ்வர்யங்களும் சித்திக்கும், மகாலட்சுமி யோகம் வந்து சித்திக்கும், குபேர சம்பத்து வந்து சித்திக்கும். நம்மளோட வாழ்க்கைக்கு பிறகு நம்மளோட இறுதி காலத்தில் இந்த இறைவன் நமக்கு துணையாக இருந்து நமக்கு வந்து முக்தியை அளிக்கிறதா வந்து சொல்லப்படுது.
காவேரி ஆரம்பமாகும் போத கொடுமுடி, முடியும் போத கடைமுடி.
நவகிரகங்கள் வந்து 3 கிரகங்கள் வந்து ஒரே வரிசையில், அதாவது வந்து ஒன்று பின்னு இடை ஒன்று வந்து 3 கிரகங்கள் வந்து வரிசையாக 3 வரிசையாக வந்து காணப்படும். ஆனால் இந்த தளத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஒரே வரிசையில் இல்லாமல் சற்று வந்து முன்னும் பின்னுமாக நவகிரகங்கள் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த மாதிரி அமைப்புள்ள நவகிரகத்தை நாம் வந்து தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது நம்மளோட தலையெழுத்தே திருத்தி அமைக்கப்படும்.
காவிரி இந்த ஊரில் மட்டும் பசும வாகனியாக வரும். ஆரம்பத்திலேருந்து கடலை நோக்கி கிழக்கு நோக்கி வரும். இந்த ஊரில் மட்டும் திரும்பி மேற்கு நோக்கி வரும். இந்த தரில் ஒரு விருட்சம்.
தான் பொய் சாட்சி சொன்னதால் மனம் வருந்திய பிரம்மதேவர் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வந்து வழிபாடு செய்கிறாரு. பிரம்மதேவரோட வழிபாட்டுக்கு மகிழ்ந்த சிவபெருமான் பிரம்மதேவரை வந்து மன்னித்து இனி வரும் காலங்களில் சிவாலயங்களில் கோஷ்டத்தில் வந்து உனக்கு வழிபாடு நடைபெறும் அப்படின்னு சொல்லி பிரம்மதேவருக்கு வரம் வழங்கிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. திருமண தடையால் பாதிக்கப்பட்ட கன்னி பெண்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள்பாலிக்கக்கூடிய அபிராமி அன்னைக்கு வந்து தாலி கட்டி வழிபாடு செய்கிறாங்க. நல்லா வரன் அமைந்த பிறகு அம்பாள் கழுத்தில் இருக்கக்கூடிய தாலியை வாங்கி தங்களோட கழுத்தில் கட்டிக்கிட்டு மீண்டும் அம்பாளை வந்து வணங்கிக்கிட்டு மீண்டும் வந்து அந்த தாலியை கழட்டி அம்பாளுக்கே வந்து கட்டிவிட்டு வழிபாடு செய்துட்டு திரும்பி போயிடுறாங்க. இவ்வாறு செய்யும் பொழுது அவங்க வந்து தீர்க்க சுமங்கலியாக வாழக்கூடிய அமைப்பு வந்து கிடைக்கும். பெண்கள் வந்து தீர்க்க சுமங்கலியாக இருக்கும். தங்களோட கணவருக்கு ஏற்படக்கூடிய நோய்கள்லாம் நீங்கி அவர் வந்து பரிபூர்ணமாக வந்து குணமடையவும் நீண்ட ஆயுளோடு தங்கள் கணவன் வந்து வாழ்கிறதுக்காகவும் பெண்கள் தங்கள் கழுத்தில் அணிந்திருக்கக்கூடிய மாங்கல்யத்தை அம்பாள் கழுத்தில் வந்து அந்த மாங்கல்யத்தை கட்டி இந்த தளத்தில் இருக்கக்கூடிய அம்பாளை வந்து வழிபாடு செய்து அதன் பிறகு அம்பாள் கழுத்தில் இருக்கக்கூடிய அந்த மாங்கல்யத்தை வாங்கி தங்களோட கழுத்தில் அணிந்துட்டு வீட்டுக்கு செல்கிறாங்க. இவ்வாறு செய்யும் பொழுது பெண்கள் வந்து தீர்க்க சுமங்கலியாக வாழக்கூடிய அமைப்பு வந்து கிடைக்கும்.
மகாதேவாய திரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னிஹாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய.
ஆன்மீகத்துடன் நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வர இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம வந்து கீழையூர் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய கடைமுடிநாதரை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மயிலாடுதுறையிலேருந்து பூம்புகார் செல்லும் சாலையில் மயிலாடுதுறையிலேருந்து 12 கிலோமீட்டர் தொலைவிலும் பூம்புகார்லேருந்து 13 கிலோமீட்டர் தொலைவிலும் தான் இந்த ஆலயமானது காணப்படுது. மயிலாடுதுறையிலிருந்து பூம்புகார் செல்லும் பேருந்தில் பயணம் செய்து இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயத்தை எளிதில் அடையலாம். செம்பனார் கோயிலிருந்து சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து காணப்படுது. செம்பனார் கோயிலிருந்து ஆட்டோ மூலமாகவும் இந்த தலத்தை வந்து நம்ம எளிதில் அடையலாம். தேவார பாடல் பெற்ற காவிரி வடகரை தலங்களில் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் 18வது ஆலயமாக வந்து காணப்படுது. அதே மாதிரி தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் 18வது ஆலயமாக வந்து காணப்படுது. நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் எங்கள் சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் வந்து பே லிங்க்ஸ் கொடுத்துருக்கேன்.
ஜாயின் பட்டன் அழுத்தி எங்கள் சேனலில் வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். வாங்க இப்போ இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இறைவனை வந்து தரிசனம் பண்ணலாம். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே விநாயகர் வந்து காணப்படுறாரு. விநாயகர் வந்து எல்லோரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம தரிசனம் நல்லபடியாக அமையணும்னு சொல்லி விநாயகர் வந்து பிரார்த்தனை செய்துட்டு இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இறைவனை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணலாம். மிகவும் பழமை வாய்ந்த ஆலயமாக வந்து இந்த ஆலயம் வந்து காணப்படுது. ஆலயத்துக்குள்ளார வரும்பொழுது இந்த இடத்துல வந்து அழகான முறையில் வந்து ஒரு பலிபீடமானது காணப்படுது. நல்ல வேலைப்பாடுகள் நிறைந்து இந்த பலிபீடம் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகான முறையில் வந்து காணப்படுது. பலிபீடத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். பாருங்கள், எவ்வளோ அழகான முறையில் சிற்ப வேலைப்பாடுகள் நிறைந்து இந்த பலிபீடம் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகான முறையில் வந்து காணப்படுது. பலிபீடத்தை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த பலிபீடத்துக்கு கீழே பார்த்தோம் அப்படின்னா நர்தன கணபதி வந்து காணப்படுறாரு. பலிபீடத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிங்க. கீழே வந்து நர்தன கணபதி வந்து காணப்படுறாரு. நர்தன கணபதி வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த ஆலயத்தோட வெளி பிரகாரங்களை வலம் வந்து முடிச்சுட்டு அதன் பிறகு உள்ளே சென்று இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய கடைமுடிநாதரையும் அபிராமி அன்னையும் வந்து தரிசனம் பண்ணலாம். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா வள்ளி தெய்வானை சமேதராய் முருகபெருமானோட சன்னதி வந்து காணப்படுது. வாங்க முருகபெருமானை வந்து தரிசனம் பண்ணிடலாம். இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய முருகபெருமான். வள்ளி தெய்வானை சமேதராய் வந்து காணப்படுறாரு. முருகபெருமானை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இவரை செவ்வாய்க்கிழமை கிருத்திகை சஷ்டியில் வந்து நான் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது செவ்வாய் தோஷத்தால் ஏற்படக்கூடிய திருமண தடைகள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். மேலும் இந்த முருகபெருமானை சஷ்டியில் நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது குழந்தை பாக்கியின் மேலாம் நீங்கும். நாம் செய்த தவறுக்கு மனம் வருந்தி இந்த தலத்தில் வந்து மன்னிப்பு கேட்கும் பொழுது இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இறைவன் வந்து நாம் செய்த தவறை வந்து மன்னிப்பார். மேலும் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இறைவன் வந்து நம்மளோட இறுதி காலத்தில் நமக்கு வந்து துணையாக இருப்பார் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக வந்து காணப்படுது. அதனால தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவரோட திருநாமம் கடைமுடிநாதர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. கொடுமுடியில் எப்படி காவேரி வந்து திசை மாறி வந்து பயணம் செய்தோ அதே மாதிரி இந்த தலத்தில் கிழக்க நோக்கி பாயக்கூடிய காவேரி இந்த தலம் வரும் பொழுது மேற்கு நோக்கி பாயிறது ஒரு தனி சிறப்பு. அதாவது வந்து பூம்புகாரை நோக்கி கிழக்கு நோக்கி வரக்கூடிய காவேரி இந்த தலம் இருக்கக்கூடிய பகுதியில் சற்று வந்து சுழிஞ்சி மேற்கு நோக்கி பாயிறது வேறு எங்கும் இல்லாத தனி சிறப்பாக வந்து காணப்படுது. இப்போ இந்த ஆலயத்தோட வெளிப்பிரகாரங்களை வலம் வந்துட்டு இந்த ஆலயத்தோட தல வரலாறுலாம் நம்ம வந்து பார்த்துடலாம். ஒரு முறை பொய் சாட்சி சொல்லியதற்காக பிரம்மதேவருக்கு வந்து சிவபெருமான் வந்து சாபம் வழங்கிடுறாரு. பூலோகத்தில் வந்து உனக்கு எந்த இடத்துலையுமே வந்து வழிபாடு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பிரம்மதேவருக்கு சிவபெருமான் சாபம் வழங்கிடுறாரு. அதன் பிறகு அந்த சாபத்தை நிவர்த்தி செய்துக்கிறதுக்காக பிரம்மதேவர் வந்து வழிபாடு செய்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா வராகி அன்னை வந்து காணப்படுறாங்க. இந்த அன்னைக்கு ஒவ்வொரு பஞ்சமியிலையும் சிறப்பான முறையில் பூஜைகள்லாம் நடைபெறும். இந்த தலத்தில் கிழுவை மரத்துக்கு கீழே சிவபெருமான் பிரம்மதேவருக்கு காட்சியளித்து பிரம்மதேவரை வந்து மன்னித்து அருள் புரிந்ததாக வந்து சொல்லப்படுது. வரலாறை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய துர்க்கை அன்னையை வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தில் துர்க்கை அன்னை தனி பலிபீடத்தோடு வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. வாங்க இப்போ இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய துர்க்கை அன்னையை வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த துர்க்கை அன்னை செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய ராகுகால வேளையில் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது ராகு பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நம்மை விட்டு நீங்கும். துர்க்கை அன்னையை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆலயத்தோட தல வரலாறை நம்ம வந்து தொடர்ந்து பார்க்கலாம். எதிரில் இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆதி கடைமுடிநாதர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. அவருக்கு பின்புறம் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தோட தலவிருட்சமான கிழுவை மரம் வந்து காணப்படுது. பிரம்மதேவருக்கு இந்த இடத்துல தான் வந்து சிவபெருமான் சாப விமோசனம் வழங்கினதாக வந்து சொல்லப்படுது.
கிழுவைநாதர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. தான் பொய் சாட்சி சொன்னதால் மனம் வருந்திய பிரம்மதேவர் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வந்து வழிபாடு செய்கிறாரு. பிரம்மதேவரோட வழிபாட்டுக்கு மகிழ்ந்த சிவபெருமான் பிரம்மதேவரை வந்து மன்னித்து இனி வரும் காலங்களில் சிவாலயங்களில் கோஷ்டத்தில் வந்து உனக்கு வழிபாடு நடைபெறும் அப்படின்னு சொல்லி பிரம்மதேவருக்கு வரம் வழங்கிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. பொதுவாக வந்து நம்ம எல்லா சிவாலயங்களுக்கும் சென்றோம் அப்படின்னா கோஷ்டத்தில் வந்து பிரம்மதேவர் வந்து காணப்படுவார். பிரம்மதேவர் வந்து கோஷ்டத்தில் இருக்கிறதுக்கு காரணமாக வரம் பெற்ற தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. பிரம்மதேவர் எப்படி இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த இறைவனை வழிபாடு செய்து தான் செய்த தவறுக்கு வந்து வருந்தி சாப மோசனம் பெற்றாரோ, அதே மாதிரி இந்த தலத்துக்கு வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது தெரியாமல் செய்த தவறுக்கு வந்து மன்னிப்பு கிட்டும். அதாவது வந்து மனம் வருந்தி இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இறைவனிடம் நாம் மன்னிப்பு கேட்கும் பொழுது நாம் செய்த தவறுகள் வந்து மன்னிக்கப்படும். தவறுகள் மன்னிக்கப்படும் அப்படிங்கையில் நம்மளோட பிறவியும் வந்து அறுக்கப்படும். இந்த தலத்துக்கு வந்து எவர் ஒருவர் வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து மறுபிறவியே கிடையாது. இப்போ நம்ம நவகிரக சன்னதி இருக்கக்கூடிய பகுதிக்கு வந்துட்டோம். எண்கோண வடிவ ஆவுடையாரில் அனைத்து நவகிரகங்களும் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. மேலும் எல்லா ஆலயங்களையும் பார்த்தோம் அப்படின்னா நவகிரகங்கள் வந்து 3 கிரகங்கள் வந்து ஒரே வரிசையில், அதாவது வந்து ஒன்று பின்னடை ஒன்று வந்து 3 கிரகங்கள் வந்து வரிசையாக 3 வரிசையாக வந்து காணப்படும். ஆனால் இந்த தளத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஒரே வரிசையில் இல்லாமல் சற்று வந்து முன்னும் பின்னுமாக நவகிரகங்கள் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த மாதிரி அமைப்புள்ள நவகிரகத்தை நாம் வந்து தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது நம்மளோட தலையெழுத்தே திருத்தி அமைக்கப்படும். இந்த தலத்துக்கு எவர் ஒருவர் வந்து வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களோட கர்ம வினைகள் மற்றும் பாவங்கள்லாம் நீங்கி அவங்களுக்கு வந்து மீண்டும் வந்து இந்த பூமியில் வந்து பிறக்காத நிலை, அதாவது வந்து மறுபிறவி இல்லாத நிலையை வந்து இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இறைவன் வந்து வழங்குவார். மேலும் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இறைவனை வழிபாடு செய்யும் பொழுது நம்மளோட இறுதி காலத்தில் நமக்கு வந்து இறைவன் துணையாக இருப்பார் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயத்தோட தல வரலாறு நமக்கு எடுத்துரைக்கிறது. நம்மளோட விதியே மாற்றக்கூடிய அமைப்பில் இந்த ஆலயத்தில் வந்து நவகிரகங்கள் வந்து சற்று வித்தியாசமான அமைப்பில் காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. நவகிரகங்களை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவரோட திருநாமம் கடைமுடிநாதர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாலோட திருநாமம் அபிராமி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. இந்த ஆலயத்தோட தல விருட்சமாக கிழுவை மரம் வந்து காணப்படுது. இந்த ஆலயத்தோட தீர்த்தமாக கருணா தீர்த்தம் வந்து காணப்படுது. இந்த ஆலயத்தோட புராதன பெயர் திருக்கடைமுடி என்றும் கீழூர் என்றும் கிழுவையூர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. தற்போதைய பேர் வந்து கீழையூர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இப்போ வந்து சண்டிகேஸ்வரர் சன்னதி இருக்கக்கூடிய பகுதிக்கு வந்துட்டோம். சண்டிகேஸ்வரர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. சண்டிகேஸ்வரர் தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட பிரகாரங்களாக வளம் வந்துட்டுருக்கோம். திருஞான சம்பந்தரால் தேவாரத்தில் வந்து பாடல் பெற்ற தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. திருமண தடை நீங்கள் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்கிறது ஒரு தலையாய பிரார்த்தனையாக வந்து காணப்படுது. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா லிங்கோத்பவர் மூர்த்தி வந்து காணப்படுறாரு. பிரம்மா வந்து பொய் சாட்சி சொல்லி அதனால் ஏற்பட்ட சாபம் நிவர்த்தி அடைய வழிபாடு செய்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. லிங்கோத்பவர் வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்தது இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி இடது காதில் வந்து வளையம் அணிந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு.
வாங்க இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமையில நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது மாணவ மாணவிகள் கல்வி கேள்விகளை வந்து சிறந்து விளங்கலாம். தட்சிணாமூர்த்தி வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. மேலும் இவரை வியாழக்கிழமையில நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்களுக்கு திருமண தடைகள்லாம் நீங்கி மிக விரைவிலேயே வந்து திருமணம் வந்து கைகூடும். இந்த தட்சிணாமூர்த்தி தன்னோட இடது காதில் வந்து வளையம் அணிந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. மேலும் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய பைரவர் வலது காதில் வந்து எப்படி தட்சிணாமூர்த்தி வளையம் அணிந்து காணப்படுறாரோ அதே அமைப்பில் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய பைரவர் வந்து வலது காதில் வந்து வளையம் அணிந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. வளையம் அணிந்த தட்சிணாமூர்த்தியை நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் சோடசலிங்கமாக 16 பட்டையோடு வந்து காணப்படுறாரு. இதே மாதிரி அமைப்பு பூந்தோட்டம் அருகில் இருக்கக்கூடிய ஐயன்பேட்டையில் வந்து நம்ம சேனலில் ஏற்கனவே தரிசனம் பண்ண சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய சுந்தரேஸ்வரரும் 16 பட்டை சிவலிங்கமாக வந்து காணப்படுவார். இந்த மாதிரி 16 பட்டை சிவலிங்கத்தை நாம் வழிபாடு செய்யும் பொழுது 16 விதமான பேறுகளும் வந்து நமக்கு வந்து சித்திக்கும். நீங்கள் மொதல் தடவை நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா ஐயன்பேட்டையில் அருள்பாலிக்கக்கூடிய சுந்தரேஸ்வரர் ஆலயத்தை தரிசனம் பண்ணுறதுக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், மேலே கார்டில் தரேன், எண்டு கார்டில் வந்து தரேன். அதை பயன்படுத்தி ஐயன்பேட்டையில் அருள்பாலிக்கக்கூடிய சுந்தரேஸ்வரர் ஆலயத்தை நீங்கள் வந்து தரிசனம் பண்ணலாம். திருமண தடையால் பாதிக்கப்பட்ட கன்னி பெண்கள் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய அபிராமி அன்னைக்கு வந்து ஒரு வித்தியாசமான முறையில் வந்து பிரார்த்தனை செய்கிறாங்க. அவ்வாறு வந்து அவங்க பிரார்த்தனை செய்யும் பொழுது திருமண தடைகள்லாம் நீங்கி மிக விரைவிலேயே திருமணம் கைகூடும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக காணப்படுது. அதே மாதிரி பெண்கள் வந்து தீர்க்க சுமங்கலியாக இருக்கிறதுக்காக இந்த தலத்தில் இருக்கக்கூடிய அபிராமி அன்னைக்கு வந்து ஒரு விசேஷமான முறையில் வந்து பிரார்த்தனை செய்கிறாங்க. அது என்ன வழிபாடு அப்படிங்கிறதெல்லாம் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய கடைமுடிநாதர் மற்றும் அபிராமி அன்னையை வந்து தரிசனம் செய்துட்டு வரும்பொழுது நான் வந்து சொல்கிறேன். வாங்க இப்போ இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய கடைமுடிநாதர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே பலிபீடம் மற்றும் நந்திபவன் வந்து காணப்படுறாங்க. பலிபீடம் மற்றும் நந்திபவன் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். நந்திபவன்ட்ட அனுமதி வாங்கிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய கடைமுடிநாதரை வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரே மண்டபத்தில் சாமி சன்னதி மற்றும் அம்பாள் சன்னதி வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. வாங்க மூலவர் கடைமுடிநாதரை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம்.
மகாதேவாய திரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னிஹாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய சங்கராய ஸ்ரீமன்மகாதேவாய நமः. அபிராமிம்பிகா சமேத அந்தி சம்ரட்சணேஸ்வர பரசிவாய நமः. திவ்யமங்கல.
இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் கடைமுடிநாதர் 16 பட்டை சோடசலிங்கமாக வந்து இவர் காணப்படுறாரு. இந்த சிவபெருமானை வழிபாடு செய்யும் பொழுது சகல விதமான ஐஸ்வர்யங்களும் சித்திக்கும், மகாலட்சுமி யோகம் வந்து சித்திக்கும், குபேர சம்பத்து வந்து சித்திக்கும். நம்மளோட வாழ்க்கைக்கு பிறகு நம்மளோட இறுதி காலத்தில் இந்த இறைவன் நமக்கு துணையாக இருந்து நமக்கு வந்து முக்தியை அளிக்கிறதா வந்து சொல்லப்படுது. எவர் ஒருவர் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த இறைவனை வழிபாடு செய்கிறாங்களோ வாழும் காலத்தில் சகல விதமான ஐஸ்வர்யங்களும் சித்திட்டு வாழ்க்கைக்கு பிறகு அவங்களுக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவன் வந்து முக்தி அளித்து மறுபிறவி இல்லாத நிலையை வந்து தரதா வந்து சொல்லப்படுது. இப்போ இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய கடைமுடிநாதரை நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் எடுத்துரைக்கிறாரு. வாங்க அவர் என்ன சொல்கிறான்னு கேட்டுட்டு அதன் பிறகு அபிராமி அன்னை சன்னதிக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய அன்னையை வந்து நம்ம தரிசனம் பண்ணலாம்.
நம பார்வதீபதயே ஹரஹர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் நிறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். இந்த கோயிலோட சுவாமியோட பேர் தமிழில் கடைமுடீஸ்வரர்னு பேர், சான்ஸ்கிரிட்டில் அந்தி சம்ரட்சணேஸ்வரர்னு பேர். அந்த காலத்தில் அவன்கிட்ட போய் நீ தான் ரட்சிக்கக்கூடியன்னு சரணாகதி அடைந்தால் ரட்சிக்கக்கூடியவர்னு அர்த்தம். அதனால தான் அந்தி சம்ரட்சணேஸ்வரர்னு சான்ஸ்கிரிட்டில் பேர். அம்பாலோட பேர் அபிராமின்னு பேர். தமிழில் கடைமுடீஸ்வரர்னு பேர். காவிரியின் முடியாதனால் கடைமுடி. காவேரி ஆரம்பமாக மோத கொடுமுடி, முடிய மோத கடைமுடி. ஞானசம்பந்தரால் பாடல்பட்ட ஸ்தலம், பிரம்மாவால் பூஜிக்கப்பட்ட ஸ்தலம், கண்வ மகரிஷி பூஜை பண்ண ஸ்தலம். காவிரி இந்த ஊரில் மட்டும் பசும வாகனியாக வரும். ஆரம்பத்துலேருந்து கடலை நோக்கி கிழக்கு நோக்கி வரும். இந்த ஊரில் மட்டும் திரும்பி மேற்கு நோக்கி வரும். இந்த தரல ஒரு விருட்சம், தல விருட்சம் கிழுவை. கிழுவைங்கிறது மருவி தான் இப்போ கீழையூர்னு ஆயிடுத்து.
இங்கே என்ன மாதிரி வழிபாடெல்லாம் பண்ணணும் சாமி?
இந்த கோயிலில் கல்யாணம் ஆகாதவா இருந்தால் மாங்கல்யம் பிரார்த்தனை பண்ணி மாங்கல்ய சாயத்திலிருந்து இங்கே வந்து இது பண்ணியிருந்தாங்கனாக்கா அவளுக்கு வந்து மாங்கல்ய பாக்கியம் சீக்கிரம் கிடைக்கும், சீக்கிரம் கல்யாணம் ஆகும். புத்திர பாக்கியம் இல்லாதவாளுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும் இங்கே. அதான் அம்பாள் அபிராமின்னு பேர். சுவாமியோட பானம் வந்து இங்கே 16 பட்டையாக இருக்கும். வாழ்க்கைக்கு தேவையான 16 செல்வங்களும் கொடுக்கறதுக்காக சுவாமி இங்கே 16 பட்டையாக இங்கேருந்து காட்சி கொடுக்குறாரு.
இந்த மாதிரி அம்பாளுக்கு வந்து அந்த தாலியை வாங்கிட்டு வந்து அம்பாள் கழுத்தில் போடுவாங்களா? அது என்ன மாதிரி அது என்ன பரிகாரம் சொல்லுங்க.
இங்கே வந்து பரிகாரம் பண்ணிக்கணும். அது எடுத்துகிட்டு வந்து அவளுக்கு அர்ச்சனை பண்ணி மஞ்சள் கயத்தில் மஞ்சள் கயிறு கட்டி அவள் அம்பாளுக்கு சாத்தி அதை பூஜை பண்ணி அவள் கொடுப்பான்.
ம்.
அதை எடுத்துகிட்டு போய் அவள் 15 ஒரு மண்டலம் அவள் பூஜையில் வச்சுருந்தாக்க கல்யாணம் நிச்சயமாகும். மறுபடியும் அதை எடுத்துகிட்டு வந்து அம்பாளுக்கு சாத்தி பிரார்த்தனையை நிவர்த்தி பண்ணிக்கணும்.
அது மாதிரி பண்ணும்போது அந்த தீர்க்க சுமங்கலி யோகம் வரும்.
சீக்கிரம் அதி சீக்கிரமாக கல்யாணம் ஆகும்.
ஓகே.
சுமங்கலியாக இருக்கிறோம், நல்ல தீர்க்க சுமங்கலியாக கிடைப்பா. புத்திரபாக்கியம் அதுமாரி இல்லாதவா இங்கே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். புத்திரபாக்கியத்துக்காக வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கலாம்.
இந்த கோயிலுக்கு எப்படி வரணும் சாமி?
மாயரத்துலேருந்து பூம்புகார் போகிற வழியில் மாயரத்துக்கும் பூம்புகாருக்கும் இடையில ஒரு 12 கிலோமீட்டரில் இருக்குது சென்டரான பிளேஸ்.
சரி சார்.
மாயரம் டு பூம்புகார் ரூட்டில் 12 கிலோமீட்டரில் கீழையூர்னு பேர். இன்னும் பஸ் வசதி இருக்குது.
வசதி. இந்த கோயில் திறந்துருக்க நேரம் சொல்லுங்கள்.
பஸ் வசதி இருக்குது. காலையில் 7 மணிக்கு திறந்தால் ஒரு 11 மணி வரையும் இருக்கும். சாயந்தரத்தில் ஒரு 5 to 8:30 வரையும் இருக்கும்.
5 to 8. திருவிழாக்கள்லாம் சாமி?
திருவிழாக்கள் வந்து பிரம்மோத்சவம்லாம் கிடையாதுங்க.
ம்.
இது நிச்சயப்படி மாதாந்திரது வந்து பிரதோஷம், பௌர்ணமி, அஷ்டமி, சங்கடஹர சதுர்த்தி, அதேமாரி நவராத்திரி, சிவராத்திரி, இதெல்லாம் விசேஷமாக இருக்கும்.
பிரதோஷம் அந்த மாதிரி. சரி சார்.
ஓகே.
ரொம்ப சிறப்பான முறையில் இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்பெல்லாம் எடுத்துரைச்சார். அது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா கேட்டுக்கிட்டோம். இப்போ இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அபிராமி அன்னையை வந்து தரிசனம் பண்ணிக்கலாம். திருமண தடையால் பாதிக்கப்பட்ட கன்னி பெண்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய அபிராமி அன்னைக்கு வந்து தாலி கட்டி வழிபாடு செய்கிறாங்க.
நல்லா வரன் அமைந்த பிறகு அம்பாள் கழுத்தில் இருக்கக்கூடிய தாலியை வாங்கி தங்களோட கழுத்தில் கட்டிக்கிட்டு மீண்டும் அம்பாளை வந்து வணங்கிக்கிட்டு மீண்டும் வந்து அந்த தாலியை கழட்டி அம்பாளுக்கே வந்து கட்டிவிட்டு வழிபாடு செய்துட்டு திரும்பி போயிடுறாங்க. இவ்வாறு செய்யும் பொழுது அவங்க வந்து தீர்க்க சுமங்கலியாக வாழக்கூடிய அமைப்பு வந்து கிடைக்கும். பெண்கள் வந்து தீர்க்க சுமங்கலியாக இருக்கும். தங்களோட கணவருக்கு ஏற்படக்கூடிய நோய்கள்லாம் நீங்கி அவர் வந்து பரிபூர்ணமாக வந்து குணமடையவும் நீண்ட ஆயுளோடு தங்கள் கணவன் வந்து வாழ்கிறதுக்காகவும் பெண்கள் தங்கள் கழுத்தில் அணிந்திருக்கக்கூடிய மாங்கல்யத்தை அம்பாள் கழுத்தில் வந்து அந்த மாங்கல்யத்தை கட்டி இந்த தலத்தில் இருக்கக்கூடிய அம்பாளை வந்து வழிபாடு செய்து அதன் பிறகு அம்பாள் கழுத்தில் இருக்கக்கூடிய அந்த மாங்கல்யத்தை வாங்கி தங்களோட கழுத்தில் அணிந்துட்டு வீட்டுக்கு செல்கிறாங்க. இவ்வாறு செய்யும் பொழுது பெண்கள் வந்து தீர்க்க சுமங்கலியாக வாழக்கூடிய அமைப்பு வந்து கிடைக்கும். திருமணமான பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக வாழ வேண்டியும், திருமணம் கைகூடாமல் தவிக்கக்கூடிய கன்னி பெண்கள் இந்த மாதிரி அம்பாளுக்கு வந்து வித்தியாசமான முறையில் வந்து பிரார்த்தனை செய்கிறது இந்த தலத்தில் மட்டும்தான் வந்து காணப்படுது. வாங்க இப்போ அபிராமி அன்னைக்கு வந்து தீபாராதனையானது நடைபெறுது. அம்பாளை வந்து நம்ம வந்து சேவிக்கலாம்.
அஷ்டாபதே நபவதே புகூஷே சகசிராட்சரா பரமேभ्यो வன் ஆத்யாயனாய வித்மஹே கன்னிகுமாரதேவே சன்னோ துர்க பிரசோதயாத். அபிராமிம்பியாயி நமः.
அப்படியே சைடில் நின்னுங்க சாமி, அப்படியே சைடில் நின்று இது பண்ணுங்க. இந்த பக்கம் பாருங்க.
திவ்யமங்களகற்பூரஜோதிः.
அப்படியே பாருங்க.
அபிராமி அன்னையை வந்து நம்ம தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆலயத்தோட மண்டபத்துக்கு வரும் பொழுது நால்வரோட சன்னதி வந்து காணப்படும். வாங்க நால்வரை வந்து தரிசனம் பண்ணிடலாம். நால்வருக்கு அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா பைரவர் வந்து காணப்படுவார். இந்த தலத்தில் இருக்கக்கூடிய பைரவர் வலது காதில் வந்து வளையம் அணிந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. நால்வரை வந்து எல்லோரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. நால்வருக்கு அருகிலேயே வந்து பைரவர் வந்து காணப்படுறாரு. இந்த பைரவரை ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமியிலையும் நான் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது பில்லி, சூனியம் மற்றும் சத்ருக்களால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நம்மை விட்டு நீங்கும். கீழையூரில் அருள் பாலிக்கக்கூடிய கடைமுடிநாதர் ஆலயத்தை நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். மயிலாடுதுறையிலிருந்து பூம்புகார் செல்லும் பேருந்தில் பயணம் செய்து இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயத்தை எளிதில் அடையலாம். அதே மாதிரி மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய செம்பனார் கோயிலிருந்து சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த ஆலயமானது காணப்படுது. செம்பனார் கோயிலிருந்து ஆட்டோ மூலமாகவும் இந்த ஆலயத்தை வந்து நம்ம வந்து எளிதில் அடையலாம். ஆலயத்தோட நுழைவாயிலில் இந்த ஆலயத்தோட தீர்த்த குளம் வந்து காணப்படுது. இந்த ஆலயத்தோட தீர்த்த குளத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லோரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.